மக்களின் எதிர்ப்பையும் தாண்டி எவ்வித அனுமதியுமின்றி கல்குடா மதுபான உற்பத்தி தொழிற்சாலையின் நிர்மாண பணிகள் தொடர்ந்தும் இடம்பெறுவது தொடர்பில் ஜனாதிபதி மற்றும் பிரதமரை தெளிவுபடுத்த batticaloa மாவட்ட அபிவிருத்தி குழு உறுப்பினர்கள் தீர்மானித்துள்ளனர்.
WM Mendis நிறுவனத்திற்கு சொந்தமானது என கூறப்படும் மதுபான உற்பத்தி தொழிற்சாலையை அமைப்பதற்காக batticaloa கல்குடா பிரதேசத்தில் 19 ஏக்கர் காணியை ஒதுக்கியுள்ளதாகவும் அதன் நிர்மாணப் பணிகள் இடம்பெறுவது தொடர்பிலும் நாம் பல தடவைகள் செய்தி வெளியிட்டிருந்தோம். மெண்டிஸ் நிறுவனத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்திற்கு ஏற்ப அதன் தலைவராக அர்ஜுன் அலோசியஸ் செயற்படுகின்றார். அவர் மத்திய வங்கியின் முறிகள் மோசடி தொடர்பில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ள பெர்பச்சுவல் ட்ரெஷரிஸ் நிறுவனத்திலும் உரிமையாளராவார். மத்தளையில் களஞ்சியப்படுத்தப்பட்ட நெல் மெண்டிஸ் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் இதுகுறித்து நாம் ஆராய்கின்ற போது அறிய கிடைத்தது.
අද සමහර එක්සත් ජාතික පක්ෂයේ ඉන්න උස්තාර්ලට
இன்று ஐக்கிய தேசிய கட்சியின் சிலர் சாராயம் தயாரிப்பதற்கு அனுமதி வழங்கும் நிலைமைக்கு உள்ளாகியுள்ளனர். அர்ஜுன அலோசியஸ் என்பவர் யார்? இந்த மதுபான உற்பத்தி தொழிற்சாலைக்கு பாரிய வரிச்சலுகை வழங்கப்பட்டுள்ளது. மாத்திரமல்ல, 4000 மெட்ரிக் டன் நெல்லையும் வழங்கியுள்ளனர். இது மிகவும் கவலைக்கிடமான விடயமாகும். நல்லாட்சியில் இவ்வாறு இடம்பெற முடியாது.
මේ ආණ්ඩුව මත්පැන් සඳහා පමණක් නොවේ.
இந்த அரசாங்கம் மதுபானத்திற்கு மாத்திரமல்ல, பல சந்தர்ப்பங்களில் வரி கொள்கையை மாற்றியுள்ளது. தமக்கு தேவையான திட்டங்களுக்கு வரிச்சலுகை வழங்கும் நோக்கில் இதனை செய்கின்றனர். மக்கள் தொடர்பிலும் சிந்தித்து அரச வருமானத்தை அதிகரிக்கும் திட்டங்களுக்கு பதிலாக தமக்கு தேவையானவர்களை பாதுகாக்கும் விடயத்தை அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்றது.
ජාත්‍යන්තර මට්ටමට ගියපු.
சர்வதேச மட்டத்திலும் இந்த திருட்டுச் சம்பவம் தொடர்பில் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படும் போது எவ்வித அச்சமுமின்றி வெட்கமின்றி எவ்வாறு செயற்படுகின்றனர்? எமது நாட்டில் நெல் உற்பத்தி இடம்பெறுவது அரிசியை உண்பதற்கே தவிர சாராய உற்பத்திக்கு அல்ல. நாம் தெளிவாக ஒரு விடயத்தை கூறுகின்றோம். ரணில் விக்ரமசிங்கவின் பலத்தை பயன்படுத்திய இவை அனைத்தும் ரணில் விக்ரமசிங்கவின் பலத்தை பயன்படுத்தி இவை அனைத்தையும் இவர்கள் செய்கின்றனர்.